Radhe Krishna. நம்ம கிருஷ்ண பகவானை விரும்பாதவங்க கிடையாதுன்னு தான் சொல்லணும். பிருந்தாவனத்துல துவாரகையில கிருஷ்ணர் மட்டுமே அனைத்து கோபியர்களுக்கும் கிருஷ்ணருடைய மனைவிமார்களுக்கும் பிரியமாக இருந்தார். இது அங்கு மட்டுமல்ல, மகாபாரதத்தில் வருகின்ற எல்லா பெண்களுமே கிருஷ்ணரையே விரும்பினார்கள் என்பது ஒரு முக்கியமான விஷயம். மகாபாரதத்தில் உள்ள பெண்கள் கிருஷ்ணரை விரும்பியதற்கு சில காரணங்களும் இருக்கின்றது. அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் நம்ம Suma krish சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிருஷ்ண பகவானின் பக்தியில் திளைக்க இவள் கண்ணனின் மீரா புத்தகம், கிருஷ்ணரின் மனைவி ருக்மிணி தேவியின் அன்பு மற்றும் சமர்ப்பணத்தை பற்றி அறிய கிருஷ்ணாத்மிகா புத்தகம், கோபியரின் கிருஷ்ண உணர்வை அறிய கோபிகா கீதம் புத்தகம். இந்த புத்தகங்களை வாங்கி படித்து பயன்பெற
9791761360 என்ற வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
கூடுதல் தகவல்களுக்கு Suma krish இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தொடர்பு கொள்ளவும். Hare Krishna. துரியோதனனுடைய மனைவி பானுமதி. இந்த பானுமதிக்கு கிருஷ்ணர் மீது விசேஷமான ஒரு அன்பு இருந்தது. அது உங்களுக்கு தெரியுமா? பானுமதி ஸ்ரீ கிருஷ்ணரையே தன்னுடைய விருப்பத்திற்குரிய சகோதரனாக ஏற்று கொண்டாடினார். எப்படி துரியோதனனிடம் தன்னுடைய பதிக்கான சேவை செய்கின்றாரோ அப்படி கிருஷ்ண பகவானிடத்தில் சகோதரனுக்கான அன்பை பானுமதி செய்கின்றார். அப்போ கிருஷ்ண பகவானும் ஒரு சமயம் பானுமதி கிட்ட சொல்றாங்க, எல்லாரும் ஒண்ணு போல குழந்தை சுபாவத்தோடு இருந்துவிட்டால் உலகத்தில் சண்டையே இருக்காதென்று. அது உண்மையும் கூட. ஆனால் ஹஸ்தினாபுரத்தில் நடக்கக்கூடிய அரசியல் விளையாட்டுகள் எதுவுமே பானுமதிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவில்லை. கிருஷ்ணரிடம் அதனாலேயே குழந்தைத்தனமாக மன்றாடுகின்றாள். கிருஷ்ணா, என் கணவனை ஹஸ்தினாபுரத்துக்கு யுவராஜனாக மாற்றிவிடு. உன்னால் முடியாதென்று எதுவுமே இங்கு கிடையாது. அதற்காக நான் பாண்டவர்களிடம் கோபம் கொண்டுள்ளதாக நினைத்து விடாதே. அவர்கள் மிகவும் நல்லவர்கள். யுதிஷ்டரும் இந்த விஷயத்திற்கு ஒத்துழைப்பார். என்னுடைய கணவன் இரவெல்லாம் தூக்கமில்லாமல் கஷ்டப்படுவதை என்னால் காண பொறுக்கவில்லை. அதனால் கண்ணா, எனக்கு இந்த வாக்குறுதியை கொடு என்று பானுமதி கேட்கின்றாள். இந்த நேரத்துல கிருஷ்ணர் என்ன செய்திருப்பாரு? உண்மையாகவே கிருஷ்ணர் துரியோதனனை யுவராஜனா மாத்தி இருப்பாரா? ஆம், பானுமதிக்கு வாக்குறுதி கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் அதை நிறைவேறும்படியாகவும் செய்து விடுகின்றார். அதனால்தான் நாடு துண்டாடப்படுகின்றது. ஹஸ்தினாபுரமும் இந்திர பிரஸ்தமும் பிரிக்கப்பட்டு அங்கு ஹஸ்தினாபுரத்துக்கு யுவராஜனாக துரியோதனனை அறிவிக்கப்படுகின்றான். பானுமதிக்கு மட்டுமல்ல, இன்னொரு பெண்ணிற்கும் கிருஷ்ணர் வாக்களித்துவிட்டு அதையும் நிறைவேற்றுகின்றார். அவளையும் அவர் தன்னுடைய சகோதரியாக ஏற்றுக்கொள்கின்றார். அவள் வேறு யாரும் அல்ல, பானுமதியின் தங்கையான ஜலந்தரா. அவளுக்கோ பீமன் மீது அதீத காதல். பீமனிடம் அவளை ஏற்றுக்கொள்ளும்படி ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்கின்றார். அப்போது பீமன் கூட சிரித்துக்கொண்டே கேட்டாராம், கண்ணா, உன்னுடைய சகோதரிகளின் எண்ணிக்கைக்கு ஒரு முடிவே கிடையாதா என்று. திரௌபதியின் தங்கையாகின்றாள், சுபத்ரையின் தங்கையாகின்றாள் பானுமதி, இப்போது ஜலந்தரா. நம்பியவர்களை கிருஷ்ணர் ஒருபோதும் கைவிட்டதும் இல்லை.
கிருஷ்ண பகவானுக்கு பெண்களிடம் அவ்வளவு கரிசனை இருக்கிறது. அப்பப்பா, அதை நாம் எப்படி சொல்லி முடிக்க முடியும்? கற்பனைக்கு எட்டாத வடிகாலாகவே கண்ணன் இருக்கின்றான் கோபியர்களுக்கும் இந்த மகாபாரத பெண்களுக்கும். இனி மகாபாரதத்துல உள்ள பீஷ்மர் மரண படுக்கையில இருக்கிறாரு. அப்போது கண்ணனை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. கண்ணா, இந்த போரை உன்னால் தடுத்திருக்க முடியாதா? நீ நினைத்திருந்தால் எதுதான் முடியாது? நீ இதற்கான விடையை சொல் என்று கேட்கின்றார். அதற்கு கிருஷ்ணரும் பதில் சொல்கின்றார். அரை நிர்வாணத்தோடு ஒரு பெண் உங்களிடம் நியாயம் கேட்டாள். அப்போது உங்களால் என்ன செய்ய முடிந்தது? இப்பொழுது நினைத்தால் அந்த காட்சி என்னுடைய மனதை உலுக்குகிறது. பெண்களுக்கு கொடுமை இழைத்துவிட்டு யாராலும் தப்பித்துக் கொள்ள முடியாது. இதை தவிர வேறு தர்மம் எனக்கு தெரியாது என்று கிருஷ்ணர் சொல்கின்றார். திரௌபதிக்கான நியாயம் அங்கு கிடைக்க வேண்டும். ஒரு பெண் அவமதிக்கப்பட்டால் என்ன நேரும் என்பதையே இந்த மகாபாரத போர் மூலம் மக்களுக்கு கிருஷ்ண பகவான் உணர்த்துகின்றார். பீஷ்மர் மரணத்திற்கு காரணமாக இருப்பது அம்பையான சிகண்டி. அந்த அம்பையான சிகண்டிக்கும் நியாயம் கிடைக்க வேண்டியது அவசியம். அதனால்தான் பீஷ்மருக்கு முன்னால் சிகண்டியை கிருஷ்ணர் நிறுத்தினார். அது அவளுக்கு கிடைக்க வேண்டிய நியாயம் என்று பீஷ்மர் புரிந்து கொண்டார். இங்கு கிருஷ்ணரிடம் தன்னை அர்ப்பித்த பெண்களுக்கு கிருஷ்ணர் எப்போது ஓடோடி சென்று உதவி இருக்கின்றார். திரௌபதியை சொல்லவே வேண்டாம். அனைத்து விஷயத்திலும் திரௌபதி கிருஷ்ணரிடமே தன்னை அர்ப்பித்தாள். அவளுக்காகவே மகாபாரத போரையை நிகழ்த்தி காட்டினார். பெண்களுக்கு மட்டும் என்றல்ல, பகவானிடம் சரணடையும் அனைத்து ஜீவராசிகளின் சேமத்தை பகவானே பார்த்துக் கொள்கின்றார், கவனித்துக் கொள்கின்றார். நாமும் நம்முடைய பகவானிடம் சரணடைந்து விட்டால் இந்த பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. கிருஷ்ண பகவான் சதா உங்களுடன் தான் இருக்கின்றார். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.